மகளிர் தினத்தினை முன்னிட்டு குரல் தேடல் என்னும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்துள்ள ஏற்பாட்டாளர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ள பங்கேற்பாளர்களுக்கும் எனது மகளிர் தின வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு மாந்தர்கள். மாண்பு என்பதன் பொருள் என்ன தெரியுமா? மாண்பு என்றால் மதித்து போற்றுதற்குரிய பண்புகளை கொண்ட பெண் என்று பொருள். பெண் என்பவள் எப்படிப்பட்டவளா இருக்கணும் தெரியுமா? மாதர்கள் மரகதம் போன்றவர்கள். அவை மண்ணில் புதையாது, விலை மதிப்பற்றவர்கள். பெண் என்பவள் நம்பிக்கையும் தைரியமும் ஆனவள், அச்சப்படக்கூடாது. நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா உரிமையை வந்து கேட்பாங்க. என்னோட உரிமையை எனக்கு வேணும், பெண் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உரிமையை கேட்கும்போது கடமையும் இருக்கதான் செய்யும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கடமையை விடுத்து உரிமையை மட்டும் கேட்பாங்க. கடமையிலேருந்து தன்னை வந்து தவிர்த்துக்கிறதுக்காக அவங்க எதை பயன்படுத்துவாங்கன்னா, கண்ணீரை அவங்களோட ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. நிறைய பெண்கள் கண்ணீரை பயன்படுத்தி கண்ணீரை வந்து அவங்களோட ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. பெண்களே, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அழாதீங்க. கண்ணீர் வந்து நமக்கான ஆயுதமே கிடையாது. நமக்கான ஆயுதம் என்னது தெரியுமா? நம்மளோட நம்பிக்கையும் தைரியமும் தான். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. நமக்கு இந்த நம்பிக்கையும் தைரியமும் எது கொடுக்கும் தெரியுமா? கல்வி தான். கல்வி ஒன்று தான் இதற்கான தீர்வு. ஆண்கள்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எந்த இடையூறுமே கிடையாது படிக்கிறதுக்கு. படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, படித்து வாழ்க்கையில் முன்னேறமும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பெண்களுக்கு ஐம்பது அறுபது வருஷம்தான் ஆகுது. ஆனால் இந்த ஐம்பது அறுபது வருஷத்துலயே நம்ம எவ்வளோ வந்து சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பெண்கள் தங்களோட கல்வியினால சாதனை செஞ்சுருக்காங்க. எனக்கு பாரதியாரோட ஒரு பாட்டு தான் ஞாபகத்துக்கு வரும். என்ன பாட்டு தெரியுமா? கும்மியடி பெண்ணை கும்மியடி, தமிழ்நாடு கொழுங்கிட கும்மியடி, நம்மை பிடித்த பிசாசுகள் நீங்கின நன்மை பயக்கும் என கும்மியடி, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் மாய்ந்து விட்டார், சட்டங்களால் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இது பாரதியார். எட்டு மறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பிள்ளை காணன்னு கும்மியடி என்று பாரதியார் பாடினார். பாரதி பாடின அவரோட காலத்துல இந்த பாடல் வரிகள் வந்து வெறும் கனவாக தான் இருந்திருக்கும். நிறைய பேர் படிச்சிருக்கவே மாட்டாங்க. பெண் கல்வி அப்போ வந்து ஒரு தடையாக தான் இருந்துச்சு பெண்களுக்கு கல்வி கிடைக்கிறது. ஆனால் இப்போ உள்ள காலத்துல பெண்கள் வந்து நிறைய கல்வியில முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. கல்வியால தங்களோட வாழ்க்கையவும் மேம்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் பெண்களுக்கு வந்து ஒரு சில நிலையில வந்து இன்றளவும் ஒரு சில ஒரு நிலையில இன்றளவும் பெண்களுக்கு வந்து கொடுமைகள் இழைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது.
பெண் கல்வியை வந்து எதுக்கு வேண்டான்னு சொன்னாங்க தெரியுமா? பெண்கள் படிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? பெண்களுக்கு வந்து நீ அறிவற்றவள், ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரமாக நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக மட்டும்தான் பெண்களை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பெண்கள் படித்தாங்கன்னா அவங்களோட அறிவு அறிவு வளர்ந்துரும், அவங்களோட ஆற்றல் வளர்ந்துரும் இல்லை. ஸோ அதனால தான் பெண்களை வந்து படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சாங்க. பெண் கல்வியை முதல்ல ஊக்கப்படுத்தினது யார் தெரியுமா? பெண் கல்விக்காக போராடினது சாவித்திரிபாய் பூலே என்கிற ஒரு பெண் தான். அவரும் அவரோட கணவரும் சேர்ந்து ஏழை எளிய பெண்களுக்கு வந்து கல்வி கிடைக்கணும், கல்வினால மட்டும்தான் பெண்களோட முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பள்ளிக்கூடத்தை ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு சாவித்திரிபாய் பூலே ஒவ்வொரு நாளும் போகும்போது ஒரு கைப்பை ஒன்றை கொண்டு போவாங்க. அந்த கைப்பையில் என்ன இருக்கும் தெரியுமா? புத்தகங்கள் இருக்கும், சொல்லிக் கொடுக்கறதுக்கான புத்தகங்கள் இருக்கும். அந்த புத்தகத்தோட ஒரு புடவை, ஒரு மாற்று துணியவும் எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன் தெரியுமா அந்த மாற்று துணி? பள்ளிக்கூடத்துக்கு வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்குள்ள இந்த மாற்று துணியெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சுட்டு போகிறாங்க? பள்ளிக்கூடத்துக்கு போய் கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு தானே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏன் தெரியுமா? அந்த காலத்தில் வந்து பெண்கள் கல்வி கற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய தடைகள் இருந்தது. பெண்கள் கல்வி கற்பதே ஒரு பாவம் அப்படின்னு நினச்ச ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலையும் அவங்களும் கல்வி கற்று அவங்களும் படித்து அவங்க கூட இருக்கிறவங்களும் படிக்கணும், பெண்களை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அவங்களோட வீட்டில இருந்து பள்ளிக்கூடத்துக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக போவாங்க. அந்த தெரு வழியாக போகும்போது அந்த தெருவில் இருக்கிற ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிற சாணத்தை கரைச்சி அவங்க மேலே ஊற்றுவாங்க, பெண்களுக்கு பள்ளி பாடம் வந்து சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அவங்க அந்த சாணத்தையும் பொருட்படுத்தாமல் பள்ளிக்கூடத்துக்கு போய் அங்கே குளிச்சுட்டு அந்த புடவையை மாற்றிட்டு அந்த மாற்று புடவையெல்லாம் மாற்றிட்டு போய் பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு கண்காட்சி ஒன்று நடந்துச்சு. என்ன கண்காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் வன்புணர்வு வன்புணர்வு செய்யப்படும் போது பெண்கள் என்ன மாதிரியான உடைகள் அணிந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்காட்சி நடந்தது. அந்த கண்காட்சியில் என்னென்ன உடைகள் இருந்தது, காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன அப்படின்னா, புடவையிலிருந்து பெண்கள் அணியக்கூடிய எல்லா மாடர்ன் ட்ரெஸ்லேருந்து எல்லா உடைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதில் ஒரே ஒரு உடை வித்தியாசமாக இருந்துச்சு, இன்னொரு உடையும் இருந்துச்சு. அது என்னதுன்னு பார்த்தோம்னா டயாபரும் இருந்துச்சு. சிறு குழந்தைங்களுக்கு போடக்கூடிய பிஞ்சு குழந்தை, அதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விவரமே தெரியாது. அந்த குழந்தைங்க குழந்தைங்க போடக்கூடிய டயாபரும் இருந்துச்சு. அப்படின்னா பிறந்த குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்த மூதாட்டி வரைக்கும் இந்த பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிறது வந்து அதிகமாகிச்சுட்டு தான் இருக்கு. நம்ம நேற்று கூட நியூஸில் பார்த்துருப்போம், பாண்டிச்சேரியில் உள்ள அந்த சிறுமியோட நிலைமை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெண்களே, நமக்கு நாம் தான் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். நாம் தான் நம்மளுடைய உரிமையையும் நம்மளுடைய முன்னேற்றத்தையும் நாம் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும், பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும்.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மனமது செம்மையானால் மந்திரம் எதற்கு? சமூகத்தில் நிகழும் புரட்சி அவரவர் தம் மன எழுச்சியே. எனவே மனதில் எழுச்சியும் உறுதியும் கொண்டு புரட்சி செய்வோம் மாண்புமிகு மாந்தர்களாக. நன்றி.